ஆதியாய் நடுவுமாகி அளவில்லா அளவுமாகி சோதியாய் யாகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியா நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி என்று எல்லாமல்ல எம்பெருமானின் பாதங்களை போற்றி முதலில் வணங்குகிறேன். Channel 5 Bhakti அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முக்தி தரும் பக்தி நிகழ்வில் நான் உங்கள் தகடூர் தமிழன் தங்கமுத்து. தொடர்ந்து தன்னுடைய பக்தியால இறைவனின் பாதத்தை, அதாவது முக்தியை அடைந்தவர்களை பற்றி நாம் பார்த்துட்டு வரோம். அப்படி அந்த அடியார் பெருமக்களின் வரலாறுகளில் 63 நாயன்மார்களின் வரலாறுகளில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய nayanmar குலச்சிறை நாயன்மார் என்கிற nayanmar. இந்த குலச்சிறை நாயனார் என்கிற இந்த நாயனார் அப்படி என்ன இறைவன் மீது பக்தியை செலுத்தினார் அப்படின்னா, எந்த தொண்டை செய்தார் அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா பெரிய விஷயம் கிடையாது. நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயம் கூட இறைவனை அடைவதற்கு ஒரு வழியாக இருக்கும் என்பதற்கு ஒரு உதாரணம் இந்த குலைச்சிறையார் அப்படிங்கிற nayanmar. இவரை sundharamurthi nayanar அவர்கள் சொல்லுகிற பொழுது சொல்வார், பெருநம்பி குலச்சிறையார் தன் அடியார்க்கும் அடியேன்பர். பெருநம்பி குலச்சிறையார் தன் அடியார்க்கும் அடியேன், அவருடைய பாதத்துக்கும் அடியவன் நான் அப்படின்னு சொல்லுவார். இவர் எங்க பிறக்கிறாருன்னா பாண்டிய நாட்டுல manalmelkudi அப்படிங்கிற ஊர்ல பிறக்கிறார். இவர் சின்ன வயசுல இருந்து, இளம் வயதிலிருந்து சிவத்தின் மீது அதீதமான பக்தியை கொண்டவர். இவர் பாண்டிய நாட்டில் வளரக்கூடியவராக இருக்கிறார். சேர சோழ பாண்டியர் அப்படின்னு சொல்லி 3 வேந்தர்கள்னு தமிழ்நாட்டில் சொல்லுவோம். இந்த தமிழ்நாட்டை ஆண்ட பல மன்னர்கள் என்ன சொல்லுவோம், சேர மன்னன், சோழ மன்னன், பாண்டிய மன்னன். அப்படி இந்த சேர சோழ பாண்டியர்ல பாண்டியனிடம் வேலை செய்யக்கூடிய பாண்டிய மன்னன், அதாவது koon pandiyan அப்படின்ற கூன் பாண்டியனிடம் அமைச்சர் அப்படிங்கிற ஒரு பதவி கிடைக்கிறது. இவர் என்ன பண்றாரு, இவருக்கு சிவன் மீது அதீதமான பக்தி. இவருடைய பாண்டிய கூன் பாண்டியன் மனைவி mangayakarasi அப்படிங்கிற நாயனார், அவங்களும் ஒரு நாயனார். mangayakarasi மிகுந்த சிவத்தின் மீது பக்தி, அந்த சிவம்பெருமானின் மீது பக்தி, இருவருக்குமே பக்தி இருக்குதுங்க. இப்போ ஒரு காலம் வந்தது, சைவம் தலைத்து சமணம் ஓங்குது. அந்த நாடு முழுவதுமே சமண மதம் வந்து, சமண சமயம் வந்து சமண சமயம் முழுவதுமா பரவுது. சைவத்தினுடைய தன்மை குறைஞ்சுக்கிட்டே வந்துருச்சு. இப்போ சைவமே இல்லை. இப்போ சைவத்தை இறைவனை வணங்கக்கூடிய மங்கையர்க்கரசிக்கும் குலச்சிறையாருக்கும் மிக வருத்தமாக இருக்கிறது. மங்கையர்க்கரசிக்கு மிகுந்த வருத்தம் என்னன்னா, யாராவது ஒருத்தர் நமக்கு உதவி செய்ய வரமாட்டாங்களா? சிவபெருமானின் மீது இந்த நாட்டில் சமணம் தலைத்திருச்சு, சிவபெருமானின் மீது நம்ம வணங்கணும், சிவபெருமானை நம்ம இனிமேல் கும்பிட முடியாமல் போயிடுமோ, இந்த மக்கள் கும்பிட முடியாமல் போயிடுமோ, சிவத்தை நினைக்க முடியாமல் போயிடுமோன்னு ரொம்ப வருத்தமாக இருக்கு. அப்போது இந்த சைவத்துக்கும் இந்த மற்ற மத சமயத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. ஏன்னா சைவத்தில் எப்போ வேண்டுமானாலும் நீ இறைவனை வணங்கலாம், எந்த நேரத்தில் வேணாலும். இந்த நேரம்தான் வணங்கணும்லாம் கிடையாது, எந்த நேரம் வேண்டுமானாலும் வணங்கலாம். நீ யாராக இருந்தாலும் சரி, நீ அந்தணராக இருந்தாலும் சரி, புலையராக இருந்தாலும் சரி, நீ எந்த வேலை செஞ்சாலும் சரி, இறைவன் மீது நீ அன்பு செலுத்தினா போதும், இறைவன் அடியார்களுள் ஒருவராக நீ மாறணும். அப்படி மாற முடியுங்கிறத சொன்ன வரலாறுகள் தான் 63 nayanmar. இந்த சைவம் தந்த மிகப்பெரிய கொடை periyapuranam சொல்லலாம். இந்த periyapuranam பெரியவர்களின் புராணம்னு சொல்லலாம். periyapuranam பெருசா இருக்கா, நீண்ட வரலாறான்னு நிறைய இருக்கான்னு பார்த்தா கிடையாது. பெரியவர்களுடைய புராணம் தான் periyapuranam. அப்படி வாழ்ந்த வரலாறுகளை சொல்றது தான் சைவம். இந்த விஷயத்துல என்னன்னா, சைவத்துல இப்போ ஒருத்தர் ஹெட்டாக இருப்போம், ஒரு ஸ்கூல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் கரஸ்பாண்டன்ட் இருக்கிறாரு, ஒரு டீச்சர் இருக்கிறாரு. டீச்சர் கரஸ்பாண்டன்ட் நினச்சா டீச்சரை எங்கே வேணாலும் மாற்றி விட்டுறலாம், நீங்கள் வேணான்னு கூட ரிசைன் பண்ணிடலாம். ஆனால் ஒரு டீச்சர் நினச்சா கரஸ்பாண்டன்ட்டை மாற்ற முடியுமா? முடியாது தானே. ஆனால் சைவத்தில் அது முடியும். எப்படின்னா, இப்போ சைவத்திலேயே எல்லாத்துக்கும் தலையாக இருக்கிறவர், தலைமையாக இருக்கிறவர் யாரு? நம்ம சிவபெருமான். ஆனால் அடியார்கள் நினைத்தால் அவரை கூட ஒதுக்கி வைக்க முடியும்னு சொல்றதான் விறன்மிண்ட நாயனாரின் வரலாறுல நம்ம பார்த்துருக்கோம். அப்போ இந்த சைவம்னு ஒரு விஷயத்தை நம்ம என்ன சொல்லுதுன்னா, இறைவனே எங்க ஒடுக்கம்னா தொண்டர்களின் உள்ளத்தில் ஒடுக்கம்னு சொல்றாரு. தொண்டர்கள் தான் பெரியவர்கள், அவர்கள் நினைச்சா என்ன வேணாலும் செய்யலாம்ங்கிற ஒரு விஷயத்தை சொல்லக்கூடியதா இருக்குது. சரி, அப்படி இந்த அடியார் பெருமக்களை சைவத்தை தலைக்க வைக்கணும் இல்லையா? சைவத்தை தலைக்க வைக்கிறதுக்காக இவங்க என்ன பண்ணணும்? சரி, இப்போ சமணம் வந்துருச்சு, இப்போ சமணத்துல இருந்து இப்போ நம்ம சைவத்துக்கு மாற்றணும், பாண்டிய நாடை மாற்றணும். இதுக்கு என்ன பண்ணணும்னா திருஞான சம்பந்தர் வரணும். mangayakarasi நான் அம்மா என்ன நினைக்கிறாங்க, எதையாவது ஒன்று நினச்சி நம்ம மாற்றணும், அதை மாற்றுறதுக்கு யாராவது ஒருத்தர் உதவி செய்ய மாட்டாரான்னு நினைக்கும் போது தான் குலச்சிறையார் வந்து நிற்கிறார். குலச்சிறையார் வந்து நிற்கிறாரு. அந்த குலச்சிறையாரை பார்த்தா இறைவனையே பார்க்குற அளவுக்கு இருந்ததாமா. ஏன்னா இப்போ பாலைவனத்தில் ஒரு சொம்பு தண்ணி இப்போ ரொம்ப வறண்டு போய் கிடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப வறண்டு போன நிலத்துல நம்ம தண்ணி கொடுக்குறோன்னா ஒரு இடத்துல சொம்பு தண்ணி தாகம் கிடைக்கும் போது கிடைச்சா எவ்வளோ பெரியதாக இருக்கும். அந்த மாதிரி அமிர்தம் கிடைச்ச மாதிரி இருக்கும்ல. ரொம்ப பசியில் வாடினவனுக்கு பழைய கஞ்சி கிடைச்சாலும் அது அமிர்தம் தானே. அந்த மாதிரி முடியாதுன்னு நினைக்கிறப்போ எல்லாரும் சமணத்துக்கு மாறினப்போ mangayakarasi நாயனாருக்கு குலச்சிறையார் அந்த சிவமாகவே தெரிந்தார். சரி, குலச்சிறையார்கிட்ட சொல்லி என்ன பண்றாங்க, ஞான சம்பந்த பெருமான வர வைக்கணும். ஏன்னா அவர் வந்தாதான், அவர் அற்புதங்களை செய்தாதான் சைவம் தலைக்க வந்தவர். சரியா? அப்போ இந்த சமணம் போய் சைவம் தலைக்கணும்னா ஞான சம்பந்த பெருமான் வரணும். இப்போ அவர் அழைச்சிட்டு வரத்துக்கு ஒருத்தர் போகணும் இல்லை, அப்போ போனவர் தான் குலச்சிறையார். போறாரு. போயிட்டு என்னுடைய நாட்டினுடைய நிலைமையெல்லாம் எடுத்து சொல்றாரு. வணங்கிட்டு இந்த மாதிரி சமணம் தலைத்து ஓங்கி விட்டது, சைவம் தலைக்காம போயிடுச்சுங்க, இந்த மாதிரி நீங்க வந்தாதான் எதையாவது செஞ்சாதான் நீங்க வந்து இப்போ சைவம் தலைக்க முடியும்னு கெஞ்சுறாரு. அவர் இப்போதைக்கு முடியாது, நான் அப்புறம் பின்னாடி வரோன்னு சொல்றாரு. இல்லை இல்லைங்க, நீங்க வந்தாதான் நடக்கும், நீங்க வந்தாதான் எல்லாமே இருக்கும்னு சொல்றாரு. சரி, இவர் எல்லாமே எவ்வளோ பேசி சம்மதிக்க வச்சுட்டாரு. சரி, சம்மதிக்க வச்சதுக்கு அப்புறமா இவங்க என்ன பண்றாரு, அப்பர் சுவாமிகள் கிட்ட அனுமதி வாங்கணுமா இல்லையா? அப்பர் சுவாமி கிட்ட போறாரு. அப்பர் சுவாமி கிட்ட என்ன பண்றாரு, அனுமதி கேட்கிறாரு. இந்த மாதிரி வந்து பாண்டிய நாட்டுக்கு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி. இப்போ பாண்டிய நாட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னதையுமே இப்போ நாள் கிழமையெல்லாம் பார்ப்பார்கள். இப்போ பஞ்சாங்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாளில் உனக்கு நாள் சரியில்லை, இந்த நாளில் உனக்கு கிரகம் சரியில்லைன்னு சொல்லுவாங்கல்ல. அப்போது அந்த மாதிரி என்ன பண்ணுறாரு, நாளும் கோளும் உனக்கு சரியில்லை, நீ பின்னாடி போப்பான்னு சொல்கிறாரு. இவருக்கு ஒரே பயமாகி போச்சு, என்னடா பண்ணுறது, இவரை சம்மதிக்க வைக்க முடியாமல் இப்போ வேணான்னு சொன்னார், சம்மதிக்க வச்சிட்டோம். இப்போ போய் இவர் வந்து அப்பர் சுவாமிகள் சொல்கிறாரே, இவர் வணங்குறாரு, சுவாமி எங்களுக்கு முடியாம தான் நிலையில இருக்கிறோம், நீங்கள் வந்து ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படின்றாரு. அப்போது இவர் ஞானசம்பந்தர் பெருமான் சொல்கிறாரு, இந்த நாளும் கோளும் நமக்கு இல்லைங்க, இந்த குலச்சிறையாரினுடைய அழைப்பு இவங்களுடைய அழைப்பா நான் பார்க்கல, அந்த சிவபெருமானே என்னை அழைத்ததா நான் நினைக்கிறேன், அதனால நான் போயிட்டு வரேன்னு சொல்றாரு. ஏன்னா எந்த சிவத்தை வணங்கி சிவத்தையே முழுமையாக ஏற்றுக்கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு நாள் கிழமை எதுவுமே இல்லை, அவன் பார்த்துப்பான் எல்லாத்தையும். அதனால இவர் என்ன பண்றாரு, இவர் அந்த நாட்டுக்கு போறாரு. பாண்டிய நாட்டுக்கு போய் ஒரு இடத்துல மடத்துல எல்லாம் தங்கி இருக்கிறாங்க. அந்த மடத்துல இவங்க எல்லாரும் இந்த சமணர்களுக்கு தெரிய வந்துருச்சுங்க. இந்த சமணர்களுக்கு தெரிய வந்த உடனே என்ன பண்றாங்க, என்ன இப்போ இதையாவது ஒன்று பண்ணணுமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. எதையாவது பண்ணி இது இந்த பையனை அந்த முறை விரட்டிட்டா நம்ம சமணம் தானே இருக்கும்னு யோசிக்கிறாங்க. இப்போ இந்த நாளும் கிழமையும் நமக்கு இல்லைன்னு சொன்னார்ல, அந்த விஷயத்துல தான் சொல்லி பாடுறாரு. கோளறு பதிகத்தை பெருமான் பாடுறாரு. கோளறு பதிகத்தை அவர் பாடும்போது பாருங்க எப்படி சொல்றாருன்னா, வேயிரு தோளிர் பந்தன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்து அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவேன்னு இந்த பதிகத்தை பாடுறாரு. கோளறு பதிகம் பாடின, இந்த கோளறு பதிகத்தை பாடினதுக்கு அப்புறம்தான் இந்த நாளும் கலையும் நமக்கு கிடையாதுங்க, இறைவன் பார்த்துப்பான்னு போறாரு. இங்க பார்த்த உடனே என்ன பண்றாரு, இந்த தீயை பத்த வச்சிடுறாங்க. இங்க வந்துட்டாரு, பாண்டிய நாட்டுக்கு வந்துட்டாரு. சமணத்தை எதையாவது மாத்திடுவாங்கன்னு என்ன பண்றாரு, தீ வைக்கிறாங்க. அந்த தீ வச்ச உடனே எம்பெருமான் இவர் ஞானசம்பந்தர் என்ன சொல்றாரு, பையவே சென்று பாண்டியர்க்காகுகன்ட்டாரு. பைய அப்படின்னா மெதுவா போன்னு அர்த்தம். ஏன்னா நம்ம இந்த ஊர் வழக்குல சொல்லுவோம்ல, பைய வாப்பா, பைய போனா போதும், ஏன்டா பைய வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லுவோம்ல. பைய அப்படின்னா மெதுவா போய் யாரு விட்டாங்களோ அவங்களுக்கு ஆகுகன்னுடுச்சு. அந்த நெருப்பு போய் என்ன பண்ணுச்சு, பாண்டிய மன்னனுக்கு வெப்பு நோயா மாறிடுச்சு. வெப்பு நோயா மாறினதுக்கு இவங்க என்னென்னமோ சமணர்கள் செய்கிறாங்க, ஒன்றுமே அந்த நோயை குணப்படுத்தவே முடியலை, எவ்வளவும் செஞ்சு முடியலை. ஞான சம்பந்த பெருமான் வந்து மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீருன்னு திருநீற்று பதிகத்தை அவர் பாடினாரு. அந்த வெப்பு நோய் குணமாகி koon pandiyan நின்ற சீர் நெடுமாறனாக மாறிய ஒருவராக மாறினார். அப்போ இந்த பாண்டிய நாட்டில் சமணம் அழிந்து சைவம் தலைத்து ஓங்கி நின்றது. அப்ப இது எல்லாத்துக்கும் யார் காரணம்னா குலச்சிறையார் என்கிற அந்த nayanmar. அதனாலதான் அவர் நாயன்மார்களின் வரலாறுகள்ல nayanmar அடியார்கள் ஒருவராக குலச்சிறையாரும் ஏற்றுக்கொள்ளப்பட்டார் அப்படின்னு. இப்போ நம்ம பெரிய பக்தி உயிர் கொடுக்கிற அளவுக்கு நம்ம செய்யலனாலும் அந்த இடத்துல சைவம் தலைக்கவும் சிவத்தை நிலைநாட்டவும் நாம் செய்யக்கூடிய சிறிய சிறிய தொண்டு இறைவனை அடைவதற்கான ஒரு வழியாக இருக்கும். அப்படி நாம நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் மூலியமா நாம் இறைவனை கூட அடைய முடியும். அப்போ முடிஞ்ச அளவுக்கு சிவதொண்டு செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு தொண்டாவது செய்யுங்க, அல்லது கூட இருந்து உதவுங்கள். நம்ம நிச்சயமா அவனுடைய பாதத்தை அடைவதற்கான ஒரு வழியா இருக்கும் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.